செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலினுடைய தடுப்பு தடைகளை முறியடித்துக் கொண்டு முன்னே வந்த த குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலா என்று சொல்லக்கூடிய நாற்பது நாடுகளைச் சேர்ந்த அல்லது அதற்கு மேற்பட்ட மொத்தமாக ஐம்பத்து ஒரு படகுகள், நானூறுக்கும் மேற்பட்ட மனித உரிமை ஆர்வலர்கள், மனிதாபிமான பொருட்களோடு உதவி பொருட்களோடு உதவி தொகைகளோடு வந்து கொண்டிருந்த அந்த கப்பல் படகுகள் அத்தனையும் இப்போது அதனுடைய இறுதி படகு சற்று முன்னர் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மொத்தமாக இப்போது அத்தனை கப்பல்களும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடைசி படகு கைப்பற்றப்படுகின்ற போது காசாவுக்கு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் பகுதியிலே அவைகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் இதர கப்பல்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், ஏதும் அசம்பாவிதம் கண்டிப்பாக நடக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று. இந்த நிலையிலே அந்த படகிலே தென்னாப்பிரிக்காவினுடைய விடுதலை தலைவர் நெல்சன் மண்டேலா அவர்களினுடைய பேரர் மண்ட்லா மண்டேலா அவர்களும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. காசா மக்களுக்கு ஆதரவாக அவர் பயணித்திருக்கிறார். அதேபோல் ஐரோப்பிய நாடுகளினுடைய பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், பெண் உறுப்பினர் ஒருவரும் அங்கே பயணித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதேபோல் இஸ்ரேல் பிரதமருக்கு சவால் விட்ட அந்த இளம் பெண் இத்தாலியைச் சேர்ந்தவர் இருக்கிறார் இல்லை, அவரும் அங்கே இருந்திருக்கிறார் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளை குறித்த கப்பல்களை கையகப்படுத்துகிற போது, இப்போது இறுதியாக அந்த படகுகளை கைப்பற்றுகின்ற போது அதில் காணொலி நேரலையில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. அப்போது ஒளிபரப்பாக்கி கொண்டிருந்த அந்த காணொளிகளினுடைய பதிவுகளை கூட இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் ஏற்கனவே கைகளால் தடுத்து நிறுத்தி பயமுறுத்தி அவற்றை நிறுத்தி இருந்தார்கள் அல்லது தடுத்திருந்தார்கள் என்பதனை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த படகிலும் அதை செய்யப்பட்டிருந்த என்பதனையும் பார்த்திருந்தோம். இதேவேளை தங்களை உடனடியாக மீட்டெடுக்குமாறு பல நாடுகள், ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகளினுடைய பல நாடுகள் இங்கே இருக்கின்றன. அவை அவர்கள் அனைவரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் தங்களுடைய அரசாங்கத்துக்கு, இஸ்ரேல் பயங்கரவாத நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு உடனடியாக இதனை தெரிவுபடுத்தி தங்களை விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதேபோல இப்போது இஸ்ரேல் ராணுவம் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காணொலிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சு விடுத்திருக்கக்கூடிய தகவலிலே இஸ்ரேலினுடைய அதாவது கடல் எல்லை பகுதி தடை செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அத்துமீறி பிரவேசித்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் இஸ்ரேல் இதனை நியாயப்படுத்துவதற்கு எத்தனை காரணங்கள் கூறினாலும் சர்வதேசத்திற்கு தெரியும் அது என்ன நோக்கத்திற்காக கைது செய்தது என்று. ஏனென்றால் அவர்களினுடைய கடற்பரப்புக்கு வருவதற்கு முன்பே ட்ரோன் தாக்குதல்கள் நடாத்தியிருந்தார்கள். ஏதோ பார்ப்பவர்கள் ஹவுதிக்கள் தாக்குதல் நடாத்தினார்கள் என்று கொள்ளட்டும் என்று நினைத்தார்களோ தெரியவில்லை. அந்த அளவு முட்டாள்கள் உலகத்தில் இல்லை. ஆகவே இஸ்ரேல் நடாத்திய தாக்குதல்களுக்கும் ஹவுதிக்கள் யாரை தாக்குதல் நடாத்துகிறார்கள் என்பதற்குமான வித்தியாசம் தெரியாத அளவுக்கு பாமரர்களும் இந்த பாரினில் இல்லை.
இஸ்ரேல் பிரதமர் தனக்கேற்றாற்போல் பச்சோந்தி போன்ற பாமரர் வேடத்தை போட்டாலும் கூட மக்கள் பாமரர்களாக இல்லை என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்னவென்றால், நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய மக்களின் அழுத்தங்கள் இஸ்ரேலோடு கைகோர்த்திருந்த நாட்டு தலைவர்களை கூட இஸ்ரேலை தூக்கி வீச வைத்தன என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த காசாவினுடைய புளோட்டிலாக்கள் அல்லது இந்த படகுகள் அல்லது இந்த அணிதிரள்கள் உருவாக்கப்பட்ட ஒரு கதை என்ன என்றால், இஸ்ரேல் தடுக்கும் என்று தெரிந்தும் அதை உடைத்து கொண்டு செல்வது ஒன்றே குறிக்கோளாக இருந்தது என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.